வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை அந்தோணி அண்ணன் அவங்களுடைய மக்காச்சோளம் சாகுபடி செய்யறதை பற்றி தான் பார்க்குறதுக்காண்டி வந்திருக்கோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கண்ணே.
வணக்கம்.
இது நம்ம ஊர் பேர் என்ன சொல்லலாம்?
கழுகுமலை.
சரி சரி. வேற இப்போ இது எத்தனை வருஷமா போட்டிருக்கீங்க? இப்படி வருஷம் வருஷமா போட்டு வரையா?
இது ஒரு வருஷம் உளுந்து, ஒரு வருஷம் மக்கா.
ஒரு வருஷம் உளுந்து, ஒரு வருஷம் மக்கா. சரி சரி சரி. இது எப்படிண்ணா உங்களுக்கு எவ்வளோ லாபம் வரும், என்ன இது அதை பற்றி சொல்லலாமா கொஞ்சம்?
ஏக்கர் நல்லா மழை பெஞ்சா ஏக்கருக்கு ஒரு 30 வரும்.
சரி சரி.
நல்லா மழை பெஞ்சா 30 வரும்.
ம்.
ஏக்கர் குண்டல் வந்து 2200 ரூபாய்க்கு இருக்காங்க.
சரி சரி சரி.
ஆமாம். ஏன்னா மழை நல்ல மழை பெய்யணும்.
சரி சரி.
பெஞ்சா நல்லா வெள்ளாமை தான்.
மழை பெஞ்சா வெள்ளாம.
ஆமாம், நல்லா வெள்ளாமை தான்.
சரி சரி சரி.
எப்படி
இதுல வரக்கூடிய நோய்கள் எல்லாம் எப்படி இருக்கும், எப்படி சமாளிச்சா எப்படி கொண்டு வரலாம்?
இது புழு பூச்சி இதுகளுக்கு வந்து மருந்து அடிக்கணும் சார். ஆமாம், மருந்து அடிக்கணும். அதை இப்போ நம்ம பருவமாக களை எடுக்கணும். களை எடுத்து மருந்து அடிச்சோம்னா நல்லா நோய் நொடி இல்லாமல் புழு கிழு இல்லாமல் நல்லா வரும் வெள்ளாமை.
ம்.
இப்போ மழை வந்தால் தான் உங்களுக்கு
மாசூல் மழை வந்தால் மானாவாரி. ஆமாம் ஆமாம்.
எத்தனை வருஷமா நீங்க விவசாயம் பண்றீங்க?
நான் ஒரு 20 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். 20 வருஷத்தில் இந்த வருஷம் தான் ரொம்ப சங்கடமாக இருக்கு. மழை தண்ணி இல்லை. உரங்கிரம் போட்டு மழையில இருந்ததுன்னா 30 ஏக்கர் 35 ஏக்கர் வரும். இந்த மழை இல்லை.
இதுல களை எடுக்கிறது உண்டா இல்லாட்டா மருந்து?
ஆமாம், களை எடுப்போம். 2 களை உண்டு. 2 களை எடுப்போம். மருந்து 2 மருந்து அடிக்கணும். ஏக்கருக்கு எப்படியும் ஒரு 30 ரூபா, 28,000 30,000 செலவழிக்கும். ஆமாம்.
என்ன விலை மக்காச்சோளத்துக்கு என்னென்ன இருக்கு இப்போ விலை?
ஏன் விலை வந்து இப்போ 3200 ரூவா இருக்குது.
ஆ.
ஏன்னா இப்போ மாசூல் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
மாசூல் வந்துச்சுன்னா டக்குன்னு விலை குறைஞ்சிடும்.
ஓ சரி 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 சரி.
2 ரூபாய்க்குமா 2,200ம்மா. மாசூல் நிறையா வந்துச்சுனாக்கா
சரி. ஆ, நீங்கள் எப்படிண்ணா எடுத்து அப்பவுமே போட்டுருவீங்களா இல்லை வச்சிருந்து அடுத்து?
அதாவது வந்து வெளியில் வட்டிக்கு வாங்கிக்கிற மாதிரி இருந்ததுனாக்கா உடனே போட்டுருவோம்.
சரி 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 சரி.
ஆமாம், கையிருப்பு ரூபா இருந்ததுனாக்கா வச்சு போடுறது. வச்சு போட்டால் லாபம், உடனே போட்டால் நஷ்டம் வரும்.
சரி சரி. ஆ, நஷ்டம்தான் வரும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் லாபம் எடுக்க முடியாதுண்ணே. மழை மழை பெஞ்சா எடுக்கலாம்.
ஆஹா, எடுக்க முடியாது. மழை பெஞ்சா எடுக்கலாம். மழை பெஞ்சா எடுக்கலாம்.
சரி சரி. மொத்தம்
இது இந்த இப்போ பாருங்கள், இப்போ போயிடுச்சு.
சரி.
இதெல்லாம் நஷ்டம் தான் வரும்.
மொத்தம் எத்தனை ஏக்கர்ண்ணே போட்டிருக்கிய?
இது நான் ஒரு 12 ஏக்கர் போட்டுருக்கேன் மொத்தம்.
12 ஏக்கர்.
ஆமாம், ஒரு மக்கா தான்.
சரி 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 சரி.
போன வருஷம் உளுந்து போட்டேன்.
ஃபுல். சரி சரி.
உளுந்து கொஞ்சம் பரவாயில்ல. மக்கா ஒரு 100 குண்டால் வந்துச்சு.
சரி சரி சரி.
இந்த வருஷத்தில் எப்படி இருக்குன்னு தெரியல.
சரி.
மழையும் சுத்தமாக இல்லை.
மழை இல்லை, மழை தான் மழை பெஞ்சாதான் சாப்பாடு.
மழை பெஞ்சாலும் சாப்பாடு.
ஆ சரி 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 சரி.
ஆமாம், அந்த அளவுக்கு இருக்குது.
சரி சரி.
எல்லா ஊர்லையும் வெள்ளம் போகுது. எங்களுக்கு வெயில் அடிச்சு கொள்ளுது.
வெயில் அடிச்சு கொள்ளுது. எல்லா ஊர்லயும் வெள்ளம் போகுது.
ஆமாம், நமக்கு வெயில் அடிக்குது.
என்னண்ணே வெயில் அடிக்கி. ஆ.
ஆமாம்.
ம். ஒரு மலைக்கு தான் கிடக்கும் போல அண்ணே.
என்னய்யா, ஒரு மழை தான்.
ஒரு மலைக்கு தான் இருக்கும் போல.
ஒரு மழை இருந்தாக்கா பாஸ் ஆயிடும்.
பாஸ் ஆயிரும். ஆ
ஆமாம், இப்போ போகிற இளம் போகிறோம் சுட்டு சுட்டு இருந்துச்சு. தண்ணி இல்லாமல்.
சரி சரி.
ஆமாம், ஒரு 4 நாளைக்கு பெஞ்ச மழை ஊருக்குள்ளே பெஞ்சது இங்கே இல்லை.
ஆ இங்க இல்லை.
இங்கே தான் நல்லாயிருக்கும்.
ம்.
நீங்கள் உங்களுக்கு எந்த ஊருயா?
எங்களுக்கு வந்து திருநெல்வேலிண்ணே.
திருநெல்வேலி.
ஆ.
சரி.
அப்புறம் இந்த இதில் என்னென்ன கஷ்டம்லாம் உங்களுக்கு வருதுண்ணே?
இது கஷ்டம்னா பயிர் எடுத்தோன்னா உழவு அடிக்கணும். ஒரு சட்டி உழவு, ஒரு ஒரு டில்லரு.
ஆ. சரி சரி.
டில்லர் பார்த்து அடுத்து மழையை பார்த்துக்கிட்டு இருப்போம். மழை பெஞ்சுனாக்கா நம்ம புரட்டாசி மூணாந்தேதியில் விதைக்கணும்.
ஆ. சரி சரி சரி. ஓ சரி சரி சரி. சரி சரி சரி.
ஆமாம்.
ஆ.
உங்க பேருங்க?
நம்ம பேர் அந்தோணி. என் பேர் அந்தோணி. ஒரு 10 வருஷமாக தான், 10 20 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன் இந்த இது.
ம். வேறு இதில் எதுவும் பயன்கள் இருக்காண்ணே உங்களுக்கு?
மழை பெஞ்சா தான் என் பையன் நல்ல பயன். மழை இல்லைன்னா பயன் இல்லை.
ம். பயன் இல்லை.
ஆமாம், மழை பெய்யணும். மழை பெஞ்சா நமக்கு லாபம் தான்.
லாபம் தான்.
ஆமாம், இந்த வருஷம் மழை இந்த மாதிரி போட்டு விட்டுருச்சு.
சரி
எல்லாத்துக்குமே மழை கிடையாது.
சரி சரி.
ஆமாம்,
போன வருஷம் மழை வந்து அதிகமா இருந்துச்சு. போன வருஷம் எப்படி இருந்துச்சு?
போன வருஷம் நல்லா தான் சொல்ல போன வருஷம் 100 குண்டா வந்துச்சு எனக்கு.
10 ஏக்கருக்கு 100 குண்டாலா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
10 ஏக்கர் 100 குவிண்டல்.
10 ஏக்கருக்கு
அது இல்லை, 5 ஏக்கர் 5 ஏக்கர் 5 ஏக்கர் 100 குண்டல், 5 ஏக்கர் உளுந்து போட்டேன்.
இல்லைங்க. போன
உளுந்து வந்து சோழி முடிஞ்சுது.
ஆ.
உளுந்து சோழி முடிஞ்சோடனே உடனே உளுந்து எடுத்துட்டு எள்ளு போட்டேன். கோடை எள்ளு.
சரி சரி.
கோடை எள்ளு ஒரு பைசா செலவு கிடையாது.
ஆ.
அருமையாக இருந்துச்சு. அது ஏக்கருக்கு 2 குண்டால் இருந்துச்சு எள்ளு.
ஆ.
சங்கரம் எள்ளு வாங்கினேன். கோடை எள்ளு ஒரு உழவு தான் போட்டேன், மற்ற செலவே இல்லை.
ஆ.
ஒன்றும்
இதில் மக்காச்சோளம் உளுந்து அது மட்டும் தான் போடுவீங்களா? வேறு எதுவும் போட மாட்டீங்களா?
வேறு எதுவும் போட முடியாது. மானாவாரி இல்லையா, அதனால் தண்ணி இல்லை.
சரி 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 சரி.
மழை பெஞ்சா தான் நமக்கு வெள்ளாமைகள் இந்த ஏரியா பூராமே.
ஆ. சரி சரி சரி. ஆ. வேற இதில் மொத்தம் நீங்கள் மழை பெஞ்சா தான் லாபம் எல்லாம் எடுக்க முடியாதுண்ணே.
ஆமாம், மழை பெஞ்சா லாபம் எடுக்கலாம்.
லாபம் எடுக்கலாம். அடுத்து மறுபடியும் உழவுக்கு கொடுக்கணும். மறுபடி அடுத்த வெள்ளாமைக்கு முன்னாடி உழவு அடிக்கணும்.
ஒரு களைக்கு ஏக்கருக்கு கான்ட்ராக்ட் 12,000 கேட்காங்க. ஒரு ஏக்கருக்கு 12,000.
சரி சரி. 12,000. ஆ.
ஆமாம், 10 ஏக்கர் எவ்வளோ ஆச்சு? 1,20,000 ஆச்சு.
1,20,000 ஆச்சு.
அது சரியாக எடுக்க மாட்டாங்க.
ஆமாம்
சரியாக எடுக்க முடியாது. அந்த சால்னு சொல்கிறாங்களோ அந்த சால் வந்து சரியாக எடுக்க மாட்டாங்க.
ஆமாம். சரி சரி
அப்போ நம்ம என்ன செய்யணும், அடுத்து கை கலக்கி ஆள் 10 20 ஆள் விட்டு சம்பளத்துக்கு கொடுக்கணும்.
சரி சரி. ஓ சரி சரி.
கை கலக்கி சம்பளம் ஒரு காலைல 8 மணிக்கு 8:30க்கு வருவாங்க.
ஆ.
சாயங்காலம் 5 மணி வர 500 ரூவா சம்பளம். 10 பேர் நாள் ஆச்சு, 5,000 ரூபா ஆச்சு. 5 பேர் வருவாங்க, 7,500 கொடுக்கணும்.
5,000 ஆச்சு. சரி சரி.
ஆக மொத்தம் ஏக்கருக்கு
ஆ.
12,000. இது ஒரு 4 புள்ளி 7,500 வரும் ஒரு நாளைக்கு.
ஆ.
6 நாள் 7 நாளுங்களா ஒரு 1 லட்ச ரூபா, 1.5 2 லட்ச ரூபா போகும்.
19,000. மொத்தம் 1 லட்ச ரூபா வந்துடும். ஆமாம்.
ஆமாம்,
சரி சரி.
மொத்தம் 2 லட்ச ரூபா ஆகும்னு வைங்களேன். அது போக உழவு இருக்குது, விதை இருக்குது, ஒரு டில்லர், ஒரு சட்டி.
ஆ. ம்.
தானே ஏக்கருக்கு 30 ரூபா கணக்கு, 28 ரூபா 30 ரூபா கணக்கு.
சரி சரி.
ஆமாம்.
விதைக்கு வச்சுக்கிட்டீங்களா இல்லை வெளியே வாங்குவீங்க?
இது வெளியில் வாங்குவோம். முத மக்கா விதை வந்து 1200 ரூபா இருந்தது.
சரி சரி
இப்போ 1800 ஆயிடுச்சு.
சரி. கூடி இருக்காண்ணே.
ஆமாம், 600 ரூவா கூடிருக்கு.
ம். நம்ம இங்கேருந்து கொண்டு போனால் தான் குறையுது.
குறையுது,
அங்கே அங்கேருந்து வாங்கினா கூட செய்யுது.
கூட தான் செய்யுது. அதாவது வந்து ஒரு குண்டால் 100 கிலோ வந்து 2200 ரூபா.
சரி சரி சரி.
நம்மகிட்ட வந்து 3 கிலோ பையன் வந்து 2000 ரூபா கணக்கு வருது.
ஆ. 2000 கணக்கு சார்.
1800 ரூபா, 2000 ரூபான்னு வைங்களேன்.
சரி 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 சரி.
எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
ம்.
அப்போ வந்து சம்சாரிக்கு பயனும் கிடையாது.
ஒன்றும் பயன் கிடைக்காது.
அதான் காரணம்.
சரி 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 சரி.
ஒரு மழை இருந்தால் நல்லா இருக்குங்க.
ஆ.
நாளைக்கு பெஞ்சா கூட பாஸ் ஆயிரும்.
பாஸ் ஆயிரும். ஒரு மழைக்கு தான் இருக்கு.
ஆமாம், நாளைக்கு பெஞ்சா கூட எங்களுக்கு பாஸ் ஆயிரும்.
ம்.
இல்லைன்னா மாட்டுக்கு இறக்க வேண்டியதுதான்.
மாட்டுக்கு இருக்க வேண்டியதான் என்னண்ணே?
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ லாபமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது அண்ணே. இதுதான் விவசாயம் என்னண்ணே?
இதுதான் விவசாயம்.
ஆ. மழை பெஞ்சா உண்டு, இல்லைன்னா கிடையாது.
உண்டு, இல்லைன்னா இல்லை இல்லை.
ம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா சம்சாரி பூராமே கடன் பட்டு போகிற காரணமே தான்.
இதான்.
ம்.
அதான் எல்லாரும் விவசாயத்தை விட்டுறாங்க அண்ணே, அதானே காரணம்.
வீட்டில் பூரா எல்லாமே குழந்தை இந்த எங்கள் ஏரியா பூராமே ஃப்ளாட் ஆகிட்டே இருக்கு.
ஆ.
ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னா மழை தண்ணி இல்லை, விலையே இல்லை.
நல்ல தண்ணி வேலையில.
இப்போ மூணு ட்ரிப்புக்கு 2 ட்ரிப்பு நஷ்டம் ஆயிடுது, ஒரு ட்ரிப் லாபம் வந்துடுது. அந்த ஒரு ட்ரிப்பு லாபம் கம்ச கடைக்காரன் சாப்பிட்றோம், எங்களுக்கு ஒன்றும் கிடையாது.
ம். கமிஷன் கிடையாது தான். சரி.
இதுதான் காரணம்.
இதுக்கு மருந்து எத்தனை டயத்துக்கு ஒரு வாட்டி அடிப்பே எப்படி?
இது வந்து ஒரு ஒன்றரை அடி, ஒரு அடி, ஒன்றரை அடி பயிரில் ஒரு புழுவுக்கு மருந்து அடிக்கும்.
சரி சரி.
ஒரு கருது வாங்க.
சரிண்ணே, உங்கள் பொன்னான நேரங்களுக்கு மிக்க நன்றி.
ம்.
எங்களுக்கு இதை பற்றி சொன்னதுக்கு, தெரிவிக்கிறதுக்கு. சரிண்ணே, ரொம்ப நன்றி.
சரிங்க சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி.